சொன்னதுக்காக சொல்றேன். அந்த வட்டார தலைவர் அங்கே இருக்காரு. ஆனா அந்த வட்டாரத்துல போய் ரெண்டு மூணு பேர் வேற கார்ல போய் அங்க ஆட்களை வர சொல்றாங்க. இந்த கூட்டத்துக்கு அந்த வட்டார தலைவர் அங்கே இருக்காரு, வர சொல்றாங்க. என்ன வர சொல்றாங்க? கூட்டம் நடத்துறோம், எல்லாரும் வாங்க, பூத்து கமிட்டி நாலாயிரம் பேரும் வரணும், எல்லாரும் வாங்க. அதோடு மட்டும் இல்ல, ஒவ்வொரு பூத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் வாங்கன்னு இருக்காங்க. இதை நீங்க கண்டிப்பா விசாரிக்கணும். அது ஆயிரம் ரூபாய் யார் யார் கொடுக்கணும்னு சொல்றாங்க, நான் சொல்ல சொல்றேன் உங்களுக்கு. ஆயிரம் ரூபாய் எங்க இருந்து கொடுப்பேன்? அன்னைக்கே உங்கள்கிட்ட சொன்னேன். ஆயிரம் ரூபாய் யார் கொடுக்குறா? நீங்க சொல்லாதீங்க, நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன் சொல்லுவாங்க. ஒரு பூத்துக்கு ஆயிரம் என்ன பேச்சு, என்ன ஏமாத்து வேலை? தயவு செஞ்சு நான் ஆரம்பத்தில் அவங்க சொல்லிட்டேன், நம்ம கட்சி நிலைமை எப்படி இருக்குங்கிறத சொல்லிட்டேன். நான் வந்து ஒதுக்கிட்டேன். ஏன்னா இப்படியெல்லாம் என்னால் சண்டை போட்டுக்கிட்டுலாம் அரசியல் பண்ண முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணத்துல இருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து நான் ஒதுங்கிட்டேன். ஏன் ஒதுங்குற ஆளை வந்து கமெண்ட் பண்றீங்க? பொறுப்புல இருக்கிறவங்க வந்து அஞ்சு பேரும் ஒற்றுமையா செயல்படுங்க. எங்கேயோ வந்து அந்த அஞ்சு பேர் சாதாரணமாக இல்லை. அவர் ஐயா மலேசியா பாண்டியன் வந்து அவர் வந்து நினைச்சா இந்த ராமநாதபுரத்தை பெரிய கோட்டை ஆக்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது ரமேஷ் இருக்காரு, அவரும் பாரம்பரியம் மிக்க ஒரு காங்கிரஸ்காரர். கோட்டசாமி இருக்காரு, கோட்டமுத்து இருக்காரு, அவர் எவ்வளவு பெரிய காங்கிரஸ்காரரு, அந்த பகுதியில் எவ்வளவு செல்வாக்கானவர். தேவேந்திரன் இருக்காரு, இன்னொருத்தர் யாரு, நம்ம ராஜாராம் பாண்டியன் இருக்காருன்னா பேர். நீங்க எல்லாரும் ஒற்றுமையா செயல்பட்டா அதுதான் சொல்லுவாங்க. ஒற்றுமையா செயல்பட்ட இந்த ராமநாதபுரத்துல வேற எந்த கட்சியும் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு நீங்க கட்சியை வளர்க்க முடியும். அவ்வளவு அருமையான கூட்டம். ஏன் உங்களுக்குள்ள ஒற்றுமையான மற்ற கட்சி நான் சார்? இதோட நான் முடிச்சுக்கிறேன். நான் இனிமே உங்கள்கிட்ட வரவே இல்லை. காங்கிரஸ் கட்சியில நான் என்ன நல்லது கெட்டதுக்கும் வரல. ஏன்னா முடியாது. கட்சி வந்து சும்மா இருக்காங்க. கட்சி இந்த கட்சியில ஒழுங்கா வேலை செய்யறவனுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால சொல்றேன். அதனால இதான் நிலைமை, இதுதான் நிலைமை. நம்ம காங்கிரஸ் கட்சியில நீங்க தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இப்ப புதுசா வந்து நம்ம ஆம்ஸ்ட்ராங் வந்திருக்காரு, மகளிர் அணியில இருந்து வந்திருக்காங்க. நீங்க ராமநாதபுரத்தை கோட்டை ஆக்கி காட்டுவாங்க. ஏன் உங்களுக்குள்ள போட்டி? ஏன் உங்களுக்குள்ள போட்டி? எல்லாரும் ஒற்றுமையா செயல்பட்டா என்ன? நம்ம காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் வந்தா தானே நமக்கு மரியாதை. ஏதோ இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லாரும் ஒற்றுமையா போகலாம் நினைக்காதீங்க. அப்ப வெறும் பேச்சுக்கு மட்டும் ஒற்றுமையா போக முடியாது, செயல்லையும் இருக்கணும். தயவு செய்து இது எது எப்படி இருந்தாலும் சரி, காங்கிரஸ் மத்தியில் வந்து ஆட்சிக்கு வர வேண்டிய சாத்தியக்கூறுகள் நிறைய தெரியுது. யாரும் இந்த நிதிஷ்குமார் மாதிரி அவங்க போறதுனால தப்பா நினைக்காதீங்க. வெஸ்ட் பெங்கால்ல நமக்கு ரெண்டு சீட்டு கொடுக்குறோம்னு சொல்றதுனால தப்பா நினைக்காதீங்க. வெஸ்ட் பெங்காலோட நம்ம கூட்டணி சேர்த்து நிற்கும் போது அத்தனை சீட்டு ஜெயிக்க போறோம். பீகார்ல இவர் லாலு பிரசாத் யாதவ் மகனோட கூட்டணி வைக்கும் போது அங்கே ஸ்வீப் பண்ண போறோம். அவ்வளவு சீட்டு நம்ம தான் ஜெயிக்க போறோம். உத்தரப்பிரதேசத்துல அவர் முலாயம் சிங் அகிலேஷ் யாதவ் சொல்லிட்டாரு, நமக்கு பதினோரு சீட் கொடுக்குற பேச்சுவார்த்தை நடக்குது, அங்கேயும் நம்ம ஸ்வீப் பண்ண போறோம். காங்கிரஸ் ஆட்சி வருவதில் எந்த மாற்றமும் இல்லை, காங்கிரஸ் ஆட்சி தான் வரும். நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். ஆனாலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம் பாராளுமன்றம் யாரு கொடுத்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சி கொடுத்தாலும் சரி, திமுக கொடுத்தாலும் சரி, முஸ்லீம் லீக் கொடுத்தாலும் சரி, நம்ம எல்லோரும் நாம எல்லாரும் உண்மையான காங்கிரஸ்காரனா இருந்தால், பொய் காங்கிரஸ்காரனா இருந்தா வேணாம், வெறும் பதவிக்காக இருந்தவனுக்கு நான் சொல்ல வரல, உண்மையான காங்கிரஸ்காரனா இருந்தா நாம எல்லாரும் ஒற்றுமையா காங்கிரஸ் ஆட்சிக்கு கொண்டு வரணும். அதுக்கு எல்லாரும் ஒற்றுமையா செயல்படணும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வந்திருக்காரு, ஆலோசனை கூட்டம், எல்லா கருத்துக்களும் கேட்கப்படுது. இங்க யாரும் வந்து யாரும் காட்டி போனா கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க வந்த நேரம் இந்த வழியா வர்றீங்க, வந்து அங்கே கத்துறீங்க, என்ன விஷயம் சொல்லுவாப்பா? ஒரு கூட்டமா என்னது? உங்க கருத்துக்களை உங்க தேவைன்னா கருத்துக்களை வந்து பேர சொல்லுங்க. இப்போ யார் சட்டம்னா பொறுப்பு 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 தலைவர் கேளுங்க. அதான் வந்து காலம் வந்து பொறுப்பு வந்து அங்கே பொறுப்பு காலம் கருத்துல சொல்ல இந்த கட்சி கிடையாது. எல்லாத்துக்கும் எல்லா திறமையும் இருக்கு. அதை புரிஞ்சுக்கணும். நீங்க நாங்க தான் ஒத்துமை நடத்துறோம். வந்து வந்து அவங்க கத்துற கத்துற சுத்திக்கிட்டு இருமா? ஏன் கத்துறீங்க? வந்து நீங்க எல்லாத்துக்கும் சொல்லுங்க. இல்லை ஒரு கேளுங்க, எல்லாத்துக்கும் ஏ இல்லப்பா, நீங்க சொல்ற நான் சொல்ல சொல்ல எல்லாத்துக்கும் இருக்கு. சொல்லுங்க, சொல்லுங்க. நீங்க அதான் சொல்றாங்க, அதான் சொல்றாங்க. கத்துறீங்க கத்துறீங்க இல்ல, ஒரு கருத்துல வந்து சொல்லுங்க, ஒரு கருத்து சொல்லுங்க, ஒரு கருத்துல சொல்லுங்க. அது கத்த அவசியம் கிடையாது.
அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆணும் வீரமும் தெரிந்த இந்த ராமநாதபுரம் மண்ணின் மைந்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான சகோதரர்களே, காங்கிரஸ் இயக்கத்தை வலுப்படுத்துவதற்காக என்னை இங்கே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அனுப்பி வைத்திருக்கிறது. நாம் அனைவரும் முதலில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், கட்சி பணியாற்ற வேண்டும். நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை இந்திய பிரதமராக அரியணையிலே ஏற்றி வைக்க வேண்டும். அது ஒன்றுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். எல்லா இயக்கங்களிலும் உட்கட்சி கருத்து வேறுபாடுகள், உட்கட்சி மோதல்கள் உண்டு. அதை நாம் தனிப்பட்ட முறையிலே பேச வேண்டும். இன்றைக்கு இன்றைய தினம் எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு இந்த நாடாளுமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது, நம்முடைய கட்சியோ அல்லது கூட்டணி கட்சி வேட்பாளர்களோ இங்கே நிற்கின்ற பட்சத்தில் எப்படி அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து வேலை செய்ய வேண்டும், எப்படி நம்முடைய அடிப்படை அமைப்புகளை பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தின் முக்கியமான நோக்கம். ஏற்கனவே நான் சொன்னேன், ராமநாதபுரம் மண்ணின் மைந்தர்கள் வீரமும் ரோஷமும் கூட கொஞ்சம் ஜாஸ்தியாகத்தான் இருக்கிறது.